ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சிம்பிளாக ஒரு பிரியாணி செய்யலாம். சாப்பாடு அரிசி தான் எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கன், அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாகவே சாப்பாடு அரிசி எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, புதினா வழக்கம் போல் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய், பட்டை லவங்கெல்லாம் வதங்கட்டோன்னு நம்ம அரைச்சி வச்ச விழுது, உப்பு, மிளகாய்த்தூள், தயிர், கொஞ்சமாக பிரியாணி மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம சிக்கனையும் சேர்த்து நல்லா வேகட்டும்னு நம்ம சாப்பாட்டு அரிசி இருக்கு இல்லையா, அதையும் கழுவி இதோட சேர்த்தா சூப்பரான பிரியாணி ரெடி. ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்தது. பாஸ்மதி அரிசியை விட இந்த பிரியாணி ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்து என் பசங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு அப்படியே விரும்பி விரும்பி சாப்பிட்டாங்க. லட்டு செய்யலாங்க. கொஞ்சம் தான் மாவு எடுத்து அவ்வளோ சூப்பராக லட்டு வந்தது. 100 கிராம் அளவு தான் இருக்கும் இது கடலை மாவு. சின்ன கப்பில் அளந்து எடுத்திருக்கேன். ஒரு கப் கடலை மாவுக்கு 3/4 கப் சர்க்கரை. இப்போ ஒரு கப் தண்ணி ஊற்றி நம்ம இந்த மாதிரி கட்டியெல்லாம் இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். ஒரே ஒரு சிட்டிகை உப்பு மட்டும் சேர்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயை காய வச்சுட்டு ஒரு கரண்டியை வச்சு ஊற்றுனா நமக்கு இந்த பூந்தி ரெடி ஆகிடும். நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு ஸ்லோ பண்ணிவிட்டு ஊற்றுனா பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிச்சு. அதனால் எண்ணெய் வந்து நல்லா ஃபுல் ஃபயரில் வச்சுட்டு நம்ம பூந்தி போடும்போது நமக்கு நல்லா குண்டு குண்டாக வருது. ஆனால் நம்ம இதை மிக்சியில் தான் அரைக்க போகிறோம், அதனால் பிரச்சனை இல்லை. நல்லா வரல அப்படின்னு நினைக்காதீங்க. இது பாருங்கள், நல்லா எண்ணெயை சூடாக காய வச்சுட்டு இந்த மாதிரி கரண்டியில் வச்சு ஊற்றுறேன். நல்லா குண்டு குண்டாக வருது பாருங்களேன். இதே தான் கார பூந்திக்குமே இதில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சம் சோடா மாவு சேர்த்து நம்ம பூந்தியாக ஊற்றும் போது நல்லா குண்டு குண்டாக வரும். நம்ம மிச்சம் இருக்குன்னா நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். நம்ம லட்டு நம்ம மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறோம், அதனால் சோடா மாவுலாம் நான் சேர்க்கல. இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொரகொரப்பாக ஒரு சுற்று விட்டாலே சூப்பராக அரைஞ்சி வந்துடும். சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கொதிக்கிட்டோன்னு ஒரு 3/4 கப் சர்க்கரை, 2 ஏலக்காய், அந்த கலர் பவுடர் ஒரு சிட்டிகை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். லைட்டாக பிசு பிசுப்புன்னு வந்தால் போதும், ரொம்ப பாகுலாம் வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். அதே இதோடு சேர்த்து இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றட்டும். ஒரு 5 நிமிஷம்தான், டக்குன்னு ரெடி ஆகிடும். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நம்ம முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் நமக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ, என்ன நட்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும்போதே உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுத்தால் நம்மளோட லட்டு ரெடி. இவ்வளோ சிம்பிளாக டக்குன்னு வீட்டிலையே செய்யலாம். இது எங்கே நம்ம கடையில் வாங்கணும்? வேணுன்னா நெய்யெல்லாம் அதிகமாக சேர்த்து இன்னும் அதிகமாக டேஸ்ட்டோடு செய்யலாம். ஒரு ஸ்பூன் நெய் தான் நான் ஊற்றினேன், அதுவே நல்ல வாசனையாக டேஸ்ட் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 100 கிராம் கடலை மாவு எடுத்தாலே கிட்டத்தட்ட ஒரு 10 லட்டு வந்திருக்கு. அப்போ கடையில் வாங்கினா எவ்வளோ பைசா ஆகும்? நம்ம ஒரு சின்ன கப் மாவில் இவ்வளோ லட்டு அழகாக செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.